மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இவர்கள் கொண்டு வந்து திணிப்பது இந்தியைத்தான் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டதனால் தான் தமிழ்நாடு அதை எதிர்க்கிறது. இப்ப இந்தியை கொண்டு வந்து திணிப்பதில், சமஸ்கிருத பண்பாட்டை திணிப்பதில் இவ்வளவு ஆர்வம் காட்டுகிறவர்கள், இவர்கள் உண்மையிலேயே இந்திய இறையாண்மையின் மீது பற்று கொண்டவர்கள் என்றால், இந்திய ஒருமைப்பாட்டின் மீது பற்று கொண்டவர்கள் என்றால் என்ன செய்திருக்கணும்? தமிழ்நாட்டிலிருந்து ஒரு மூத்த நாகரிகம் வெளிப்பட்டிருக்கிறது கீழடியில். எவ்வளவு பெரிய ஆய்வுக்கு பிறகு அது வெளிப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கை ஒன்றிய அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டு சில ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் இதுவரையிலும் அந்த அறிக்கையை வெளியிடாமல் வைத்திருக்கிறார்கள். இரண்டு தினங்களுக்கு முன்னால் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒன்றிய கலாச்சாரத்துறை அமைச்சரை பார்த்து இந்த அறிக்கையை விரைந்து வெளியிட வேண்டும் என்று நாம் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். ஆனாலும் அவர்கள் வெளியிடவில்லை. ஏன் மறைக்கிறீர்கள்? இந்த அறிக்கை வெளிவருவதில், கீழடி ஆய்வறிக்கை வெளிவருவதில் ஒன்றிய அரசுக்கு என்ன சிக்கல்? என்ன சிக்கல் என்றால், சமஸ்கிருத பண்பாடுதான் இந்திய பண்பாடு என்று அவர்கள் நிறுவ முயல்கிறார்கள். தமிழ் பண்பாடுதான் இந்தியாவின் பண்பாடு, தமிழ் நாகரிகம் தான் இந்தியாவின் நாகரிகம் என்பது வெளிப்பட்டுவிடும். எனவே அதை வெளியிடாமல் வைத்திருக்கிறார்கள்.